ATHIVEERARAMA PANDIAN, நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏறக்குறைய இதுல இரண்டு வாக்குறுதிகள், மூன்று வாக்குறுதிகள் நீங்க சம்பந்தப்பட்டது. குடிமராமத்து அப்படின்னாலே அதிமுகவினுடைய எடப்பாடி கே பழனிசாமின்னு சொல்லக்கூடியதும், அதே மாதிரி குடிமையான்மலையினுடைய அந்த ஆய்வு மையம், குறைந்தபட்ச விலை நிர்ணயம், ரெண்டுமே உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார். அதான் சார், இந்த ட்ரை லேண்டை வந்து ஃபார்மிங் லேண்டாக மாற்றுறது அப்படிங்கிற கான்செப்டே முதல்ல கொண்டு வந்தது எடப்பாடியார். கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டூர் அணையை தூர்வாரி அதன் மூலம் விவசாயிகளுக்கு கொடுத்த கொடை மூவாயிரம் மெட்ரிக் டன் வண்டல் மண் சார். இதற்கு விலை மதிப்பே கிடையாது சார். விவசாயி நிலம் வைத்திருந்தால் எடுத்துகிட்டு போய் போடலாம் சார், மண் கொடுத்துட்றோம் சார். அதுக்கப்புறம் மேட்டூரிலிருந்து அணையிலிருந்து வருகிற உபரி நீர் நூறு ஏரிகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு திட்டம். அதில் எழுபது சதவிகித திட்டத்தை முடித்து எழுபது சதவிகித குளங்களுக்கு நீரை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மண்ணும் கொடுத்துருக்கோம், நீரும் கொடுத்துருக்கோம். விவசாயிகள் அந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டு இது போன்று மழை வெள்ளங்களால் பாதிக்கப்பட்ட போது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு கூட்டுறவு சொசைட்டியின் மூலம் விவசாயிகள் கடன் இரண்டு முறை தள்ளப்பட்டது. கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே தள்ளிய ஒரே அரசாங்கம், ஒரே ஆட்சி காலத்தில் எடப்பாடியார். அப்போ இப்படி ஒரு விவசாயியின் பொருளாதார நிலை, அவருக்கு தேவையான வண்டல் மண், அவருக்கு தேவையான நீரை எத்தனை அழகாக ஒரு அரசு எடுத்து கொடுத்துருக்கிறது ஒன்று. அடுத்து நீங்கள் அண்ணா பேரிலே அமைந்த அந்த ஆயிரம் ஏக்கரில் அமைந்ததை அதிமுக கெடுத்து விட்டது அப்படி இப்படின்லாம் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க.
எழுபத்தி மூன்றாவது வாக்குறுதி,
ஆ எழு
எழுபத்தி மூன்றாவது வாக்குறுதி
எழுபத்தி மூணு குடுமியாமலை குடுமியாமலை விஷயம்.
எழுபத்தி மூணு ஆமாம் கொடுங்க.
குடிமையான்மலை.
ஆ இப்போ அதில் வந்து சார், ஒரு பெண்மணி கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன் அந்த கொடுமியான் மலையில் போய் அங்கே என்னென்ன இருக்கிறது, அந்த அன்றைக்கு, அதாவது நாலு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்தது, என்னெல்லாம் இருக்கிறது, ஆராய்ச்சி மையத்தில் என்ன இருக்கிறது, கல்லூரி இருக்கிறது, அனைத்தையும் யூடியூப்பில் ஒன்றரை மணி நேர வீடியோவை போட்டிருக்காங்க. இந்த வாக்குறுதியே எவ்வளோ பொய்யான தப்பான வாக்குறுதிங்கிறதுக்கு சாதாரண ஒரு இந்த இந்த சேனலில் போய் பாருங்கள், இந்த ஊர் எத்தனை தேதியிலிருந்து என்னவெல்லாம் இருக்கிறது என்று ரெண்டு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே எடுத்து காண்பிச்சுட்டாங்க. அதனால அதிமுக மீது இவர்கள் சாட்டுகிற குற்றச்சாட்டு அப்படி சாட்டுவதற்கு எந்த அருகதையும் முகாந்திரமும் இதில் இல்லை என்பதை இது இன்றைக்கு எடுக்கப்பட்ட வீடியோவில் இது போன்றெல்லாம் வாக்குறுதி வருமோ என்னமோன்னு சொல்லி அவங்க ஒரு இயல்பா ஒரு பெண் தான் வைத்திருக்கிற யூடியூப் சேனலில் அதை எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இது போன்ற குற்றச்சாட்டு, இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நீங்கள் என்ன செஞ்சீங்க, எவ்வளோ நிதி ஒதுக்குனீங்க, உங் நீங்கள் ஒதுக்கிய நிதி ஆதாரத்தின் மீது என்ன கிடைச்சிது சொல்லணுமா இல்லையா? அந்த வாக்குறுதியில் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, செய்வதாக சொல்றேன்னு சொன்னீங்களே, அதே மாதிரி
காவிரி டெல்டா பாசனம் மற்றும் டெல்டா பகுதியில் உள்ள அனைத்து கால்வாய்களும் தூர்வாரப்பட்டு கரைகள் பலப்படுத்தப்படும் சொல்லி
படுத்தப்படும் சொல்லியிருக்கீங்க. அதாவது ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி தண்ணீர் திறப்பார்கள். மே மாதம் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் விவசாயிகள் போராடி கொண்டிருந்தார்கள், எங்களுக்கு கால்வாய்களை தூர்வாருங்கள் என்று. எங்கே தூர்வாரி இருக்கீங்க? அப்போ கால்வாய்கள் தூர்வாருவது மழைக்காலத்திற்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னாடி தூர்வாரணுமா வேண்டாமா? செய்தி இன்னும் சார் சொல்கிற மாதிரி டேட், அதாவது மண் பரிசோதனை நிலையம் ஒரு பஞ்சாயத்து யூனியனுக்கு ஒன்றுன்னு சொன்னாங்க, எங்கன்னு கேட்டால் டேட்டான்னு சொல்லிட்டாரு. இது போன்று சொ டேட்டானா டேட்டா இந்த இடத்தில் இத்தனை சதவீதம் இருக்கிறது என்று சொல்லணும். நீங்கள் அதே மாதிரி புத்தம் பொதுவாக டேட்டாவில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போனால் அந்த வா வாக்குறுதிக்கு தீர்வு செய்ததாக அர்த்தமாகாது.
பேசலாம். மூத்த பத்திரிகையாளர் வர நான் நான் ப- பதிவு செஞ்சுக்கிறேன்.
அதே போல இந்த செய்தி, நான் குறிப்பிட்ட செய்தி அனைத்து வலைத்தளங்களிலும் விவசாயிகள் போராட்டத்துடன் தேதியிட்டே இருக்கிறது.
ஆ.